என்ன சுரேஷ்?
வாழ்க்கையில் ஒரே பண கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணுறதுன்னே தெரில.
இரு நண்பா, அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஏய் கேட்போம். ஆ ஏய், வாழ்க்கையில் ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, ஏன்னா வழி இருந்தால் சொல்லுங்களேன்.
உங்கள் கஷ்டம் தீர பெருமாளை பாடி சேவியுங்கள்.
ஐடியா கிடச்சிச்சு. நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம், பெருமாளை போய் பார்க்குறோம், சரியா?
போகிறேன்.
ம்.
பெருமாளே, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா கண்ணா. செம்ம அடி, நல்லா தானே பாடினேன். என்ன ரமேஷ், ஏதுடா பணம்?
பாட்டு பாடின பெருமாள் தான் கொடுத்தாரு.
நானும் தான் பாடினேன், என்ன மட்டும் அடிச்சாரு? இரு நான் போய் கேட்குறேன். நல்ல கதையாக இருக்க பெருமாளே, நானும் தானே பாடினேன், அவனுக்கு மட்டும் பணம், எனக்கு மட்டும் அடியா?
சுரேஷ், என்ன பாட்டு பாடுன?
குறை ஒன்றும் இல்லைன்னு உனக்கு பிடிச்ச பாட்டு தானே பாடினேன்.
அவன் என்ன பாட்டு பாடணும்னு தெரியுமா?
என்ன பாடியிருப்பான்? இதே தான் பாடியிருப்பான்.
அக்கட சூடு.
பணம் ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, பணம் ஒன்றும் இல்லை கண்ணா, பணம் ஒன்றும் இல்லை கோவிந்தா. பெருமாளே ரொம்ப நன்றி அப்பா.
இப்ப புரியுதா? அவன் உண்மையை சொன்னான், அதான் கொடுத்தேன். என்னடா அப்பாவி மாதிரி நடிக்கிய? நீ வீட்டுக்கு போ மண்டையா.